இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை serial புகழ் வெற்றி வசந்த் தன்னோட பிறந்த நாளை வீட்லையும் படப்பிடிப்பு தளத்துலையும் வெகு விமர்சையாக கொண்டாடி அதை தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் தற்பொழுது வெளியிட்டிருக்க காணொலிகள் இணையதளத்தில் ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. சின்ன திரையில முன்னணி ஹீரோவா இருக்கிறவர் தான் வெற்றி வசந்த். யூடியூப் மூலம் பிரபலமான இவர் தற்பொழுது சிறகடிக்க ஆசை serial மூலம் தனக்கென ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கிட்டாரு. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பான இந்த serial மக்கள் மத்தியில அமோக வரவேற்பை பெற்றுட்டு வருது. முத்து அப்படின்ற கதாபாத்திரத்துல வெற்றி வசந்த் கலக்கிட்டு இருக்க நிலையில சின்ன திரை நடிகை வைஷ்ணவிய காதலிக்கிறதா அறிவிச்சிருந்தாரு. விஜய் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர பொன்னி சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை வைஷ்ணவி. இவங்கள தான் அண்மையில திருமணம் செஞ்சுக்கிட்டாரு வெற்றி வசந்த். இந்த நிலையில மார்ச் இருபதாம் தேதி சிறகடிக்க ஆசை serial நாயகன் வெற்றி வசந்தோட பிறந்தநாள் கொண்டாட்டம் படப்பிடிப்பு தளத்திலையும் இடம்பெற்றதோட காதல் மனைவியும் வீட்டுல பிறந்தநாள் கொண்டாட்டத்தை சர்ப்ரைஸா ஏற்பாடு செஞ்சு அசத்தி இருந்தாங்க. குறித்த காணொளிகள் தற்பொழுது இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வர்றதோட பெரும்பாலான ரசிகர்கள் அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.